ஆளுநர் RN ரவியை சந்தித்து பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை அளித்திருக்கிறார் TVK தலைவர் விஜய். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மேலும் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராஜேஷ். ராஜேஷ் வணக்கம். என்னென்ன கோரிக்கைகள்லாம் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது? விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். தற்போது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் ஆளுநரை சந்தித்திருந்தார். அவரை சந்தித்து ஒரு புகார் மனு ஒன்றையும் கொடுத்திருந்தார். ஒரே பக்கத்தில் கொடுக்கப்பட்ட அந்த மனுவிலே பல்வேறு விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருந்தது. குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி உள்ளிட்ட அந்த பல்வேறு விஷயங்கள் தொடர்பாகவும், குறிப்பாக தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்றும், அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் தமிழகம் முழுவதும் அண்மையில் பெய்த பருவமழை மற்றும் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னும் உரிய நிவாரணம் கிடைக்கவில்லை என்றும், இந்த விவகாரத்தில் மாநில அரசு கேட்கக்கூடிய நிவாரணத் தொகையை மத்திய அரசு முழுமையாக வழங்க வேண்டும் எனவும் மனுவில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் வலியுறுத்தியிருப்பதாக கட்சியின் சார்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் அதற்கான வீடியோ தற்போது வெளியாகி இருக்கின்றது. ஆளுநருடன் நாம் முன்பே குறிப்பிட்டது போல 3 பேர் மட்டுமே, அதாவது விஜய், அதைத் தொடர்ந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மற்றும் பொருளாளர் ஆகிய மூவரும் ஆளுநரை சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். இதுல ஒரு 10 நிமிடங்கள் மட்டும்தான் இந்த சந்திப்பு நடைபெற்றது என்றும், அவர்களிடம் அந்த புகார் மனுவை பெற்றுக்கொண்ட ஆளுநர் மற்ற சில விஷயங்கள் தொடர்பாகவும் ஓரிரு நிமிடங்கள் மட்டுமே பேசியிருக்கின்றார். அதன் பிறகு ஆளுநர் உணவுக்காக அவர் சென்று விட்டதாகவும், பிறகு இவர்கள் கிளம்பி வந்துவிட்டதாகவும் உள்ளே இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஒரு தகவலாக நம்மிடம் தெரிவிக்கின்றார்கள். இந்த சந்திப்பு ஒரு தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரையில ஒரு முக்கியமான சந்திப்பாக பார்க்கப்படுகிறது. காரணம், விஜய் தொடர்ந்து வெளியில் அரசியல் செய்யாமல் இருக்கின்றார், வெளியில் வராமல் தொடர்ந்து ஏசி ரூம் அரசியலை செய்து கொண்டிருக்கிறார் என்று விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வந்த நிலையில் அவற்றுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையிலும் ஒரு தொடக்கமாக ஆளுநரை வந்து சந்தித்து புகார் மனுவை கொடுத்திருக்கிறார்.
ஆளுநர் RN ரவியை சந்தித்து பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை அளித்திருக்கிறார் TVK தலைவர் விஜய். இந்த சந்திப்பின் போது ஆளுநருக்கு விஜய் புத்தக பரிசு கொடுத்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ராஜேஷ், அவர் என்ன புத்தகங்களை வழங்கினார்? விவரங்களை வழங்கலாம்.
பிரியங்கா, தமிழக ஆளுநருக்கு விஜய் திருக்குறள் புத்தகத்தை பரிசாக கொடுத்திருக்கின்றார். வழக்கமாக இது போன்ற தலைவர்களை சந்திக்கும் போது பொன்னாடை போற்றப்படுவது வழக்கம். விஜய் தன்னுடைய அந்த புகார் மனுவோடு சேர்த்து ஒரு திருக்குறள் புத்தகத்தை கொடுத்திருக்கிறார். பதிலுக்கு தமிழக ஆளுநரும் விஜய்க்கு ஒரு புத்தகத்தை கொடுத்திருக்கிறார். பாரதியார் கவிதைகள் தொகுப்பை ஒரு புத்தகமாக அவரும் பதிலுக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே இருவரும் புத்தக பரிமாற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. இந்த சுமார் 10 நிமிடங்கள் மட்டுமே நடைபெற்ற இந்த சந்திப்பு மிகவும் முக்கியமான ஒரு சந்திப்பாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகளும் விஜயனுடைய ரசிகர்களும் பார்க்கிறார்கள். இந்த சந்திப்பிலிருந்து அவர் மிக தீவிரமான ஒரு அரசியலில் இறங்குவார் என்றும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் தெரிவிக்கிறார்கள். காரணம், ஜனவரி மாதத்திற்கு பிறகு அவர் ஒரு சுற்றுப்பயணம் செல்ல இருப்பதாகவும் கட்சியினுடைய நிர்வாகிகளை நியமிக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் ஒரு விஸ்வரூபம் எடுத்திருக்கக்கூடிய நிலையில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே அதனோடு சேர்த்து பல்வேறு விஷயங்கள் தொடர்பாகவும் அவர் ஆளுநரை சந்தித்து புகார் மனுவை கொடுத்திருக்கின்றார்.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.
Taste Daily. Taste the Daily.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம். நாள்தோறும் இரவு 10 மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.